S R M கல்லூரி மாணவர்கள் வந்தே மாதரம் வடிவில் நின்று வந்தே மாதரம் பாடல் பாடியதற்கு உலக சாதனை அமைப்பு அங்கீகார சான்றிதழ் அளித்திருப்பது ஒரு சரித்திர நிகழ்வு என கூறியுள்ள அண்ணாமலை, வயது அதிகமாக அதிகமாக இன்னும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் நம்மோடு பங்கேற்று இருப்பதை அனைவரும் பெருமையாக பார்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இது ஒரு சரித்திர நிகழ்வு. இன்னும் ஒரு பத்தாண்டு பதினைந்து ஆண்டு காலம் கடந்தும் கூட இந்த அற்புதமான பல்கலைக்கழகத்தில் இந்த நாள் சரித்திரத்தில் நின்று இருக்கும். காரணம், மூன்றாயிரத்தி முப்பத்தி இரண்டு மாணவர்கள் நூத்தி ஐம்பது ஆண்டாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வந்தே மாதரம் பாடலினுடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டுல இந்த கல்லூரியினுடைய கிரவுண்டில் மூன்றாயிரத்தி முப்பத்தி இரண்டு மாணவ செல்வங்கள் ஒன்றாக இணைந்து வந்தே மாதரம் என்கின்ற ஆங்கில எழுத்துக்கள்ல நீங்க எல்லோரும் நின்று வந்தே மாதரம் பாடலை பாடி வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் யூனியன் அமைப்பு அதற்கு அங்கீகாரம் கொடுத்து அந்த அங்கீகார சான்றிதழ் மேடையிலே உங்கள் முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சரித்திர நிகழ்வு. அதே போல இரண்டாவது ஒரு சரித்திர நிகழ்வு, ஐயா பாரிவேந்தர் தன்னுடைய பெயரில் பாருங்க, பாரியும் இருக்கிறாங்க, வேந்தர் இருக்கிறாங்க. இதற்கு முன்பு இதே மேடையில் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தி இருந்தேன். எப்பொழுது வந்தாலும் கூட வியக்கத்தக்கக்கூடிய வகையில இன்றும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் மேலே, இன்னும் மேலே என்று சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு புதிதாக தமிழ் பேராயம் அமைப்பின் சார்பாக டாக்டர் தா ரா பாரிவேந்தர் தமிழ் அறக்கட்டளைகள் தொடக்க விழா பத்து லட்சம் ரூபாய் காசோலை மூலமாக அந்த அறக்கட்டளையும் கூட இன்று தொடங்கி இருக்கிறது. எஸ்ஆர்எம் கல்வி குழுமத்தினுடைய நிறுவன வேந்தர், நம்ம எல்லாம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர், வயது அதிகமாக அதிகமாக இன்னைக்கு நம்ம ஆங்கிலத்தில் டி ஏஜிங் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இன்னும் சுறுசுறுப்பாக, இன்னும் வீரியமாக, இன்னும் விஸ்தாரமாக, இன்னும் வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள் இந்த விழாவில் நம்மோடு பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.